சிவசிவா. அதாவது இந்த வேதங்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த வேதம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சனாதன மதத்துக்கு ஒரு நூல். இந்த சனாதனம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு மதத்துக்கு வந்து ஆதியும் அந்தமும் யாருக்கும் தெரியாதோ, எந்த ஒரு மதம் அனாதி காலமா இருந்துன்னு இருக்கோ, நம்ம எந்தெந்த மகான்களை பத்தி பார்க்கிறோமோ பேசுறோமோ அவர்கள் எல்லாருக்கும் முன்னாடி இந்த வேதம், சாஸ்திரம், புராணம் இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை எல்லாமே இருந்திருக்கு. அவெல்லாம் எதை அடிப்படையா கொண்டு வச்சுண்டா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்கா, இப்போ கிறிஸ்துவ மதத்திலாம் பிஃபோர் கிறிஸ்து ஆஃப்டர் கிறிஸ்துங்கிறதெல்லாம் வச்சுட்டு இருக்கா. முகலாய மன்னர்கள் அப்படிங்க சொல்லக்கூடியது, முகமது நபிகள் அதுக்கப்புறம் அப்படிங்கிறது, நபிகள் நாயகத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறது, நபிகள் நாயகத்துக்கு முன்ன அப்படிங்கிறதுங்கிற மாதிரி ஒரு மனுஷர்களை குறிச்சு நம்ம வேதங்கள் மாத்திரம், நம்ம சனாதன ஹிந்து மதம் மாத்திரம் சொல்லவே இல்லை. எந்த மனுஷர்களுக்கும் முன்னாடி பின்னாடின்னு. நமக்கெல்லாம் முதல் குரு அப்படிங்கிறவர் தட்சிணாமூர்த்தியா தான் இருந்திருக்கார். தட்சிணாமூர்த்தியிலிருந்து இந்த பரம்பரை ஆரம்பிச்சு நாராயணர், அவருடைய சிஷ்யரா இருக்கிற அவர்கிட்ட இருந்து வந்த பத்மபுவம்னு சொல்ற பிரம்மா, அவருடைய சிஷ்யரா இருக்கிற வசிஷ்டர், இவாள்லாம் தன்னுடைய குழந்தைகளா அவரவர்களுடைய பிள்ளையவே தன்னுடைய சிஷ்யனா வச்சுட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். அடுத்தது சக்தி மகரிஷி, வசிஷ்டருடைய புத்திரர். அந்த சக்தி மகரிஷியினுடைய புத்திரன் பராசரர், பராசர மகரிஷி. பராசர மகரிஷியினுடைய புத்திரர் வியாசாச்சாரியாள். வியாசாச்சாரியாள் அவருடைய இதுல இருந்து வர்றது, அது குரு சிஷ்ய பரம்பரையா மாறுறது. பராசரர்ல இருந்து வியாசாச்சாரியாள் அப்படிங்கிறவர் தன்னுடைய சிஷ்யரா வர, அந்த அப்பா பிள்ளைங்கிற உறவை தாண்டி குரு சிஷ்ய பரம்பரையா ஆரம்பிக்கிறது. வியாசர்ல இருந்து வியாசருடைய புத்திரரா இருக்கக்கூடிய சுகாச்சாரியாள், அவருடைய சிஷ்யர் கௌடபாதாச்சாரியாள், அவருடைய சிஷ்யர் கோவிந்த பகவத் பாதாள், அவருடைய சிஷ்யர் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர்ல இருந்து அவருக்கு 4 சிஷ்யர்கள் இருந்தா. அதுல இருந்து இன்னைக்கும் நமக்கு மடங்கள் நிறைய இருக்கு. எல்லா மகான்களும் அதை தொட்டு வந்துட்டு இருக்கா, வளர்ந்து இன்னைக்கும் அவ இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இதெல்லாம் மூலம் அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தியில இருந்து ஆரம்பிக்கிறது. இப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் நம்மளுடைய மதம் அனாதின்னு சொல்றோம். அதனுடைய ஆதி அப்படிங்கிறது எப்ப தோன்றித்தேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த காலம் இந்த யுகம்னு சொல்ல முடியாது. வேதங்கள் அப்படிங்கிறது என்னன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அது யாரு நம்ம தட்சிணாமூர்த்தின்னு சொல்றோமோ அந்த பகவானுடைய மூச்சு காத்தாவே நம்ம வேதத்தை சொல்றோம். அப்போ மூச்சு காத்துங்கிறது எப்ப தோன்றித்து அப்படின்னா, ஒரு உயிர் வரும்பொழுதே மூச்சோட தானே வர்றது இல்லையா? உடல் தனியா அந்த மூச்சு தனியா அப்படின்னு நம்ம பிரிக்கவே முடியாது இல்லையா? அந்த மூச்சுங்கிறது நின்று போயிடுத்துனா என்ன ஆயிடும்? அந்த உயிர் போனது அப்படின்னு ஆயிடும் இல்லையா?
அப்போ பகவான் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா, இந்த வேதத்தினால அறியப்படக்கூடியவர், நம்ம அறிவினால அறிய முடியாதவர், அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பகவான். பக்திங்கிற பாவம் இருந்தாதான் பகவான்கிட்ட போக முடியுமே தவிர, நம்ம அறிவை வச்சுண்டோ நம்ம லாஜிக்ஸை வச்சுண்டோ டெக்னிக்ஸை வச்சுண்டோ பகவான்கிட்ட நம்ம ஜெயிச்சுட முடியாது இல்லையா? இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பகவான். அந்த பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன வழின்னா, நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த தர்மங்கள். சரி, அந்த தர்மத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்குதான் வேதங்கள். அந்த வேதம்ங்கிறது என்ன? சாட்சாத் பகவானுடைய மூச்சுக்காத்து. எஸ்ய நிஸ்வசிதம் வேதாஹா யோ வேதேபியோகிலம் ஜெகத் நிர்மமேத அகம் வந்தே வித்யாதீர்த்த மகேஸ்வரம் நிஸ்வாசரூபா பரமேஸ்வரஸ்ய அப்படின்னு பகவானுடைய மூச்சுக்காத்தாகவும் நம்ம கடைபிடிக்கக்கூடிய அனைத்து தர்மங்களுக்கும் ஒரு அறநூலாகவும் வேதம் விளங்குகிறது. அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு பல விஷயங்கள் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். தமிழ்ல திருக்குறள் ஆகட்டும், திருப்புகழ் ஆகட்டும், தமிழ்ல இருக்கக்கூடிய பல கிரந்தங்கள், திருவாய்மொழி வைஷ்ணவ சம்பிரதாயத்துல திருவாய்மொழி ஆகட்டும், திருவருட்பா வள்ளலாருடைய திருவருட்பா ஆகட்டும், திருவாசகமாகட்டும், இந்த மாதிரி பல கிரந்தங்கள் நம்ம தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு, இப்படி பல கிரந்தங்கள் நம்மளுடைய தமிழ்ல இருக்கக்கூடிய கிரந்தங்கள் எல்லாத்துலயும் வேதத்தை வந்து ரொம்ப பெருமையா சொல்லப்படும். அப்போ எல்லாத்துக்கும் இப்போ பாரதம்னு சொன்னோம்னா பாரதம் பஞ்சமோ வேதகான்னு சொல்றோம். திருமூலர் எழுதிய திருமந்திரத்திலையும் வேத சிறப்புன்னு சொல்லி ஒரு 10 பாட்டு எழுதுறார். திருக்குறளை இந்த வேதத்தை குறிப்பிடுறார். அப்படி வேதத்தை விட்டு அறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்றார். இப்படி வேதம் வேதம் வேதம்னு சம்ஸ்கிருதத்திலையும் கொண்டாடப்படுறது, தமிழ்லையும் கொண்டாடப்படுறது. வேதத்தை வச்சுட்டு தான் பகவானை தெரிஞ்சுக்க முடியும்னு நம்ம சொல்றோம். அப்பேற்பட்ட வேதம் அப்படிங்கிறது அனாதியா இருந்திருக்கு. இப்பதான் பிறந்தது இப்ப வந்ததுங்கிறது இல்லை. எப்போ பகவான் இருக்காரோ அப்பேலேருந்து வேதம் இருக்கு. எப்ப இருந்து வேதம் இருக்குன்னு கேட்டா, எப்போ பகவான் இருக்காரோ அப்பேலேருந்து வேதம் இருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை இல்லையா? அந்த பகவானுடைய மூச்சு காத்தா வேதங்களை சொல்லப்படும். அப்பேற்பட்ட வேதம் நம்மளுடைய ரிஷிகள், நம்ம பொதுவா நம்ம சொல்லக்கூடிய ஒரு ரிஷி நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, பிருஹத் ஒரு இது நம்ம சந்தியாவந்தனத்துல ஒரு ரிஷி இது வரும். அத்ரி, பிருகு, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், கஷ்யபர், ஆங்கீரசர், இப்படி பிரதானமா இந்த சப்த ரிஷியை சொல்றோம். நிறைய ரிஷிகள் இருக்கா. அவர்கள்லாம் நிறைய தவ வாழ்க்கை வாழ்ந்து ஒரு நெறிமுறையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கைய பெரும்பாலும் தவத்துக்காக அர்ப்பணிச்சு புலனடக்கத்தை மேற்கொண்டு அவர்கள் செஞ்ச தவத்தினால அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது இந்த வேத சப்தங்கள், இந்த sound, the sounds of Veda. அது இயற்கையில கலந்திருக்கு. அது இவர்களுக்கெல்லாம் கிடைக்கிறது அந்த சப்தம். அந்த சப்தம் இவர்களுக்கு கிடைக்கும் பொழுது இவா வந்து அந்த இயற்கையெல்லாம் அப்படியே செழிப்பா இருக்கு, சௌக்கியமா இருக்கு, அனைத்து ஜீவராசிகளும் சௌக்கியமா இருக்கு.
ஈ எறும்புல இருந்து பகவான் எல்லாருக்கும் படி அளக்கிறான் இல்லையா? உரை சேரும் 84 100,000 நிறை சேர படைத்து அவ்வவற்றுள் உயிருக்கு உயிராய் ஆங்காங்கே நின்றான்னு சொல்றோம் இல்லையா? அப்பேற்பட்ட 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் பகவான் படி அளந்துருக்கார். அத்தனைக்கும் உயிர் இருக்கு, உணர்ச்சி இருக்கு, உணர்வு இருக்கு இல்லையா? இதை தவிர மரம், செடி, கொடி, மலைகள், நீர்நிலங்கள், இப்படி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கக்கூடிய பகவான் அந்த வேதத்துல சப்தரூபமா இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த வேத சப்தங்கள் அவர்களுக்கு கிடைச்ச மாத்திரத்துல இயற்கையெல்லாம் செழிப்பா இருக்கு. சரியான சந்தர்ப்பத்துல சரியான நேரத்துல வேதம் ஓதிய வேதியருக்கு ஒரு மழைன்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? சரியான நேரத்துல மழை பெய்யறது, அரசாட்சி சரியா நடக்கிறது, கோவில்கள்ல சாநித்தியம் கூடுறது, இயற்கை வெயில்னா அளவு இவ்வளவுதான், மழைன்னா அளவு இவ்வளவுதான், போய் காத்துன்னா அளவு இவ்வளவுதான். இந்த மூணுமே ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? காத்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா புயலாயிடும், மழை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா வெள்ளம் ஆயிடும் இல்லையா? கடல் பொறுமையா இருக்கணும், ஜாஸ்தி ஆச்சுன்னா சுனாமியா மாறிடும் இல்லையா? அப்போ இயற்கை அது அது சரியானபடி இருக்கணும்னா இந்த வேத சப்தங்கள் சரியா இருக்கணும். அதனாலதான் வேதம் ஓதிய வேதியருக்கு ஒரு மழைன்னு சொன்னோம். அப்பேற்பட்ட வேதம், அந்த வேதத்தை அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பொன்றுகளான்னு வள்ளுவர் சொன்னா போல, அந்தணர் குலத்துல வளர்ந்தவர்கள், வந்தவர்கள், பிறந்தவர்கள் அந்த ஒரு நெறிமுறைகளோட இருந்து அந்த வேதத்தை ரொம்ப ஸ்ரத்தையா ஸ்ரத்தா பக்தியோட இருந்து அதை குருகுல முறையில கத்துண்டு உலகம் முழுக்க நன்னா இருக்கணும். ஏன்னா இப்போ எல்லாராலையும் அந்த உணவு கட்டுப்பாடு, அந்த உணவு பழக்க வழக்கங்கள், பேச்சு பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப சிரமம். அந்தன குலத்துல பிறந்தவர்களுக்கு அவருக்கு சில ஆரம்பத்துல இருந்தே சில கட்டுப்பாடுகளோடைய அவர்கள் வளர்றதுனால அவர்களுக்கு இந்த ஒரு வாழ்க்கை முறைங்கிறது கஷ்டமா தெரியாது. அவன் 3-4 மணிக்கு மேல தூங்க முடியாது, விருப்பப்பட்டதை சாப்பிட முடியாது, வெங்காயம் போட்டு சேர்த்துக்க முடியாது, இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள். உடுத்துற துணியிலேருந்து தலையில வச்சுக்கிற முடி முத கொண்டு அவர்கள் வந்து சாஸ்திரம் என்ன சொல்றதோ அப்படிதான் இருக்கும். அப்படி ஒரு தியாகபூர்வமான ஒரு வாழ்க்கை இருக்கிறதுனால அவர்களுக்கு இந்த வேதம்ங்கிறது சொல்லப்படுறது. அப்பேற்பட்ட வேதத்தை அவர்களும் தப்பான முறையில பயன்படுத்தினா அவர்களுக்கும் கஷ்டம்தான் வர்றதுங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு ஜாதியினருக்கு அவர்களுக்கு மாத்திரம் வேதம்னு நம்ம சொல்றது எப்படின்னாக்கா, அவர்களுக்கு வசத்தின்னு நம்ம சொன்னாலும் அவரை தப்பு பண்ணா அவர்களுக்கும் கெடுதல் தான். ஆனா அந்த வேதத்தை வச்சுட்டு அவ லோகம் முழுக்க நல்லா இருக்கணும்னு தான் சொல்ல முடியும். வேதமே என்ன சொல்றது? சன்னோ அஸ்து த்விபதே சம் சதுஷ்பதேன்னு சொல்றது. 2 கால் உள்ள அனைத்து உயிரினங்களும் சௌக்கியமா இருக்கட்டும், 4 கால் உடைய அனைத்து உயிர்களும் சௌக்கியமா இருக்கட்டும்னு வேதம் சொல்றோம் இல்லையா? அப்படி அதுல எங்க ஜாதி எங்க மதம் என்ன விஷயம் வந்தது, நம்ம இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்போ அந்தணர்களா இருந்தாலும் அதுல பிறந்தாலும் அவர்களும் லோகம் முழுக்க நன்னா இருக்கணும், சரியானபடி மழை பெய்யணும், தானியங்கள் நன்னா விளையணும், யாரும் பசி தாகம் தூக்கத்தோ இதனால கஷ்டப்படக்கூடாது. அசனஜா பிபாசே ஹவா உக்ரம் வச்சஹா ஏனச்ச வைரஹத்யஞ்ச துவேஷம் வச்சஹா அப்படின்னு வேதம் சொல்லும். யாரும் தாகத்தினாலையும் பசியினாலையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு வேதம் பிரார்த்தனை பண்றது. இதனால அந்தணர் குலத்துல பிறந்தவர்கள் வேள்வி வளர்க்கறா அப்படின்னு சொல்லப்படுறது.
யாரும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை துன்புறுத்தப்படாது, மனசளவுலேயே துன்புறுத்தப்படாது, வாக்கினால் துன்புறுத்தப்படாதுன்னா அப்போ உடலால துன்புறுத்தலாமா வேண்டாமான்னு நமக்கு தெரிய வேண்டாமா? இப்படி வேதங்கள் பல விஷயங்கள் லோகம் முழுக்க நன்னா இருக்கணும், அனைத்து ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும், இயற்கை நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணோம். இப்பேற்பட்ட வேதம் அனாதின்னு சொல்லப்படுறது. இந்த நாள் இப்போ இந்த யுகம் அப்படின்லாம் இல்லை, எல்லா யுகத்திலையும் வேதம் இருந்திருக்கு, எல்லா யுகத்திலையும் பகவான் இருந்திருக்கார். அந்த பகவான் அப்படிங்கிறவருக்கு மூச்சு அப்படிங்கிறது ஆதாரம் மாதிரி, அந்த பகவானுக்கே ஆதாரம்ங்கிறது மூச்சுன்னா அந்த மூச்சு வேதமா இருந்திருக்கு. வேதம் தான் பகவானுடைய மூச்சு காத்தா இருந்திருக்கு. அப்பேற்பட்ட வைசிஷ்யமான அந்த வேதம் சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது தேவ பாஷைன்னு நம்ம சொல்றோம். சம்ஸ்கிருதத்தினால பேச முடியும். நிறைய சாஸ்திரங்கள் வேதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு 6 அங்கங்கள்னு இருக்கு இல்லையா? 4 வேதங்கள் 6 அங்கங்கள்னு சொல்லப்படுறோம் இல்லையா? கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை 6 அங்கமுதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிதந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் இல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம்னு சொன்னோம் இல்லையா? இந்த மாதிரி வேதம் 4 6 அங்கங்கள், சிக்ஷா, வியாக்கரணம், சந்தசு, நிருக்தம், ஜோதிஷம், கல்பம்னு சொல்லிட்டு வேதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை விஷயம் சொல்லப்படும். அப்படி இதெல்லாம் சம்ஸ்கிருத பாஷையில தேவ பாஷையில இருக்கு. கிரந்தம் அப்படிங்கிற ஒரு லிபி அதை பேச முடியாது, ஆனா எழுத்து வடிவத்துல இருக்கு. இந்த 2 பாஷையில வேதங்கள் நமக்கு இன்னைக்கு இருக்கு. இந்த 2 பாஷை மூலியமா நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். அந்த சம்ஸ்கிருதத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு அக்ஷரத்தையும் நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போக முடியாது. ஒரு த அப்படின்னாக்கா த த த தன்னு 4 விதம் இருக்கு. அந்த த அப்படிங்கிற ஒரு வார்த்தையே 4 விதம் இருக்கு. கான்னா அதுல 4 விதம் இருக்கு, சான்னா 4 விதம் இருக்கு, டன்னா 4 விதம் இருக்கு. அப்படி ஒரு ஒரு எழுத்துக்கும் அந்த உச்சரிப்புங்கிறது இருக்கு. அதன் மூலியமா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வைப்ரேஷன் ஒண்ணு இருக்கு. அதன் மூலியமா அந்த உடம்புல ஏற்படக்கூடிய வைப்ரேஷன்னால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு இருக்கு. அதனாலதான் உணவு கட்டுப்பாடு, பேச்சு கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு, உருவத்துல நம்ம இருக்கக்கூடிய அலங்காரத்துல கட்டுப்பாடு, இப்படியெல்லாம் நம்ம இருக்கும்பொழுது அந்த வாக்குல நம்ம எடுத்தோடனே அந்த டெக்ஸ்ட் அந்த இதெல்லாம் நமக்கு ஃப்ளூயண்டா வந்துடாது. இந்த கட்டுப்பாடோட இருந்து தவ வாழ்க்கை வாழ்ந்து புலனடக்கத்தோட இருந்தாதான் அந்த அக்ஷரங்கள்லாம் நமக்கு வரும். இப்படி சிரமப்பட்டு அந்த வேதத்தெல்லாம் அத்தியனம் பண்ணி அந்த பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அந்த வேதத்தினுடைய பரம தாத்பரியமான கடவுளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப பெரிய வழியா இருக்கு. அப்படி நம்ம தமிழ்நாட்டுல மாத்திரம் இல்லை, நம்ம பாரத தேசத்துல பகவான் எப்படி இந்த அதர்மத்தினுடைய நிலைமை வந்து ரொம்ப தலதூக்கி இருக்கும் பொழுது தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் துஷ்டர்களை சிக்ஷிப்பதற்காகவும் நானே அவதாரம் பண்ணுவேன்னு எப்படி சொன்னாரோ அந்த மாதிரி இந்த வேதம் அப்படிங்கிறது ரொம்ப படிச்சவா குறைஞ்சு போயிடுது. பாரத தேசம் முழுக்க ரொம்ப கம்மியா எடுத்து அன்னைக்கெல்லாம் வேதம் படிச்சவான்னா ரொம்ப அவ கேலியும் கிண்டலுக்கும் கூத்துக்கும் ஆளாக்க ஆரம்பிச்சுட்டா. அவர்களால சுதந்திரமா நடமாட முடியல, அவ ரொம்ப சிரமதசையில இருந்தா. உத்தியோகம் கிடைக்குமா, சாப்பாடு கிடைக்குமா, அடுத்த வேலைக்கு பணம் கிடைக்குமாங்கிற நிலைமையில இருந்த சந்தர்ப்பத்துல அந்தணர்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கு, எல்லாரும் வேதம் படிக்கணும். அந்தணர்கள் அதை படிக்கிறது அவர்களுக்காக இல்ல, உலகம் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோட எல்லாரும் படிக்கணும். அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரத தேசம் முழுக்க தன்னுடைய கால்நாள நடந்து எல்லாருக்கும் ஏழை எளியோர் பணக்காரன் படிச்சவன் பண்டிதன் பாமரன்னு எந்த பேதமும் இல்லாம எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டி வேறொன்று என்னேன் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு வேறொன்று அறியேன் பராபரமேன்னு சொன்னா போல அப்படி நமக்கு நடமாடும் தெய்வமா வாழ்ந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி வேதத்தை நிலைநாட்டுறதுக்காக ஒரு அவதாரம் பண்ண பெரிய சாட்சாத் பரமேஸ்வர ஸ்வரூபமா இருந்த காஞ்சி மகாபெரிவா அவர்கள் செஞ்ச தொண்டு நம்ம வாழ்நாள்ல நினைச்சு பார்க்க முடியாது. சாட்சாத் பரமேஸ்வரன் சிவபெருமான் கலியுகத்துல வந்து நடந்தாரா அப்படின்னா நடந்தார், சந்தேகமே இல்லை. காஞ்சி மகாபெரிவா வேதத்தை காப்பாத்துறதுக்காக, வேதத்தை உத்தாரணம் பண்றதுக்காக தன்னுடைய அவதாரத்தை எடுத்து வேதத்தை உத்தாரணம் பண்ணார். அவரவர்கள் அவரவர்களுடைய குலத்தொழிலை செய்யணும். அது எந்த விதமான வருத்தப்படுறதுக்கோ அசிங்கப்படுறதுக்கோ கம்மின்னு நினைச்சுக்கிறதுக்கோ தாழ்வு மனப்பான்மைக்கோ இடமில்லை. அவரவர்கள் அவரவர்களுடைய குலத்தொழிலை பெருமையா நினைக்கணும், அதை ஸ்ரத்தா பக்தியோட செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தி அனைத்து மக்களுக்கும், மக்களுக்கு மாத்திரமில்லை அனைத்து உயிரினங்களுக்கும் சௌக்கியம் வரணும்னு சொல்லிட்டு தன்னுடைய 100 வருஷ காலம் தவ வாழ்க்கை வாழ்ந்து இந்த பாரத தேசத்தை புனிதப்படுத்தியிருக்கார் அந்த பெரிய மகான். அப்பேற்பட்ட இந்த வேதம் அதனால நமக்கு என்ன அப்படின்னு நம்ம சிந்தனை பண்றோம். என்ன சொல்றது? பிருத்திவி சாந்திரந்தரிக்ஷகும் சாந்திர்த்யௌ சாந்திர்திஷ சாந்திரவாந்தர திசா சாந்திரக்னி சாந்திர் வாயு சாந்திராதித்ய சாந்திச்சந்திரமா சாந்திர்நக்ஷத்ராணி சாந்திராப சாந்திரோஷதஜ சாந்தி. வந்துட்டே இருக்கு, லைனா சொல்லிட்டே இருக்கு. எல்லாம் சாந்தியோட இருக்கட்டும், அமைதியா இருக்கட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதது அததனுடைய அளவுல அதது வேலை செய்யட்டும். சூரியனுடைய அளவு அதை சுட்டெரிக்கக்கூடிய அந்த வெப்பம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. ஜாஸ்தி ஆச்சுன்னா நம்மளால வெளியிலேயே நகர முடியாது, பஸ்மம் ஆயிடுவோம் நம்ம. ஜலம் கடல்ல நல்லபடியா இருக்கணும்னா நல்லபடியா இருக்கணும். அது கோபப்பட்டுருதுன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து ஒண்ணு கிளம்பிடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த சூறாவளி மாதிரி கிளம்பிடுத்துனாக்கா லோகத்துல யாரும் வாழ முடியாது. பூமியெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போயிடுறது பாருங்க. சுனாமிலாம் வரும்பொழுது பார்க்கிறோமே, அப்ப அது சாந்தியா இருக்கணும். காற்றே அதிகபட்சமாயிடுத்துன்னா என்ன எடுத்தது, புயலா மாறிவிடுறது இல்லையா? அப்போ அந்த இந்த மாதிரி பூமி வந்து சாந்தியா இருக்கணும். இல்லைன்னா எர்த்குவாக்கு அப்படிங்கிற இல்லையா, பூகம்பம் அப்படின்னு சொல்றோம். மின்னல் வர்றது ஆகாசத்துல, அது ஏதாவது ஒரு கிரகத்திலேயோ அல்லது மனுஷர்கள் மேலேயோ பட்டதுன்னா அந்த க்ஷணம் அவன் பிராணம் போயிடுறது.
இப்படி இயற்கை வந்து அமைதியா இருக்கணும், இயற்கை சாந்தியா இருக்கணும். அது அதனுடைய சக்தி பெருசா இருந்தாலும் ஒரு கடல் வந்து பொங்கித்து அப்படின்னாக்கா அதனுடைய சக்தி, அதனுடைய பராக்கிரமம் பெருசுதான். ஆனா அது பேசாம இருக்கணும் இல்லையா? அது கோபப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, சுனாமி வந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த நாடே அழிஞ்சு போயிடுறது இல்லையா? நம்ம பார்க்கிறோம், நம்ம இந்த நூற்றாண்டுல நிறைய நமக்கு பார்த்துட்டோம், பார்க்காதது இல்லை. வியாதி, எத்தனை வியாதி இல்லையா? இதெல்லாம் எப்படி வர்றது? இயற்கை என்னைக்கு வந்து சிரமத்தை சந்திக்கிறதோ, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் மரம் செடி கொடி எல்லாத்தையும் வெட்டிட்டோம், எல்லாத்தையும் நம்ம சேதப்படுத்திட்டோம், எல்லாத்தையும் மாசுபடுத்திட்டோம், ஜலத்தை மாசுபடுத்திட்டோம், காத்தை மாசுபடுத்திட்டோம், மரம் செடி கொடிகள்லாம் வெட்டியாச்சு, ஆரோக்கியம் எப்படி கிடைக்கும் இல்லையா? அப்போ இதெல்லாம் அமைதியா இருக்கணும்னா வேதம் செழிப்பா இருக்கணும். வேதம் சரியா இருந்ததுன்னாக்கா வேதம் சொல்லக்கூடியவர்கள் நல்லபடியா இருந்து வேதத்தை அவ நல்லபடியா ரட்சணம் பண்ணிட்டு வேதம் சொல்படி அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்களே ஆனால் உலகம் முழுக்க நல்லா இருக்குங்கக்கூடிய விஷயத்த பிரிவா புரிஞ்சுண்டு இதுக்காக தான் நம்ம அவதாரம்னு சொல்லிட்டு 100 வருஷ காலம் இப்படி ஒருத்தர் ஒரு மகான் ஒரு சன்னியாசி வாழ முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு நம்ம இன்னைக்கு சாதாரணமா சொல்றோம். இப்போ இவரை மாதிரி பாட்டு பாடணும், இவரை மாதிரி நாட்டியம் ஆடணும், இவர் மாதிரி பேசணும், இவர் மாதிரி என்ன சொல்றது, இவரை மாதிரி இந்த விஷயத்துல இவர் நிபுணத்துவமா இருக்கார் அவர் அப்படின்னா அவரை மாதிரி பண்ணணும்னு நம்ம சொல்றோம். அப்படி சன்னியாசின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு லட்சணம் மகாபெரியவா. ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு நம்ம புராணங்கள்லாம் சொல்றது. தர்மத்துக்கு ஒரு வடிவம் அப்படின்னா இந்த பரம கருணாமூர்த்தியான ஸ்ரீராமர் தான். அந்த ராமபிரான் மாதிரி தர்மத்துல இருக்கணும். ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல்னு அப்படி இப்படியெல்லாம் ஒருத்தர் வாழ முடியுமா? அதுவும் ஒரு க்ஷத்ரிய வம்சத்துல ஒரு ராஜாவா பிறந்து அவர்களுக்கு ரூல் உண்டு, எப்படி வேணா இருக்கலாம்னு. ஆனாலும் அந்த கட்டுப்பாடோட, ஏன்னா நம்ம வந்து எப்படி வேணா இருந்துட்டு நம்ம ரூல் பண்றது விஷயம் இல்லை, இப்படிதான் இருக்கணும்னு ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட இருந்துட்டு வழிகாட்டுறதுங்கிறதுக்கு வேல்யூவே ஜாஸ்தி இல்லையா? அப்பேற்பட்ட ராமபிரான் தர்மத்துக்கு ஒரு வடிவமா இருந்தார். அப்படி தர்மம்னா எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தா ஸ்ரீராமர்னு நம்ம சொன்னா போல, சன்னியாசி அப்படின்னா எப்படி இருக்கணும், ஒரு துறவின்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அப்படி ஒரு எடுத்துக்காட்டா வாயினால இல்ல வாழ்ந்து காண்பிச்சார் நம்ம காஞ்சி மகாபெரிவா. அவ்வளவு வைசிஷ்யம் இருக்கு இந்த வேதங்களுக்கு. இந்த வேதங்கள் அப்படிங்கிறது நான்கா இருக்கு. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு இருக்கு. இந்த 4 வேதத்தையும் ஒரு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டார். அந்த வேதங்கள் ஆயிரக்கணக்கான சாக்கைகளா இருந்தது. சாக்கைகள்னா பிரான்ச்சஸ்ன்னு. இன்னைக்கு நமக்கு மிஞ்சி இருக்கிறது வெறும் 13 பிரான்ச் தான். 1000 சொச்ச சாக்கையில எல்லாம் இது படிப்புல முறை, அதை என்ன சொல்றது, இன்னைக்கு வாழ்வியல்ல இல்லாம போய் அந்தணர்கள்லாம் அதை படிக்காம போய் இன்னைக்கு நம்ம கிட்ட மிஞ்சி இருக்கக்கூடியது வெறும் 13 சாக்கைகள் தான். ரிக்வேதம்னு சொன்னா அதுல ஒரு 21 சாக்கை, யஜுர்வேதத்துல ஒரு 109 சாக்கை இருந்தது, சாமவேதத்துல ஒரு 1000 சாக்கை, அதர்வண வேதத்துல ஒரு 51 சாக்கை இருந்ததா சொல்றா. இதெல்லாம் பெரியவா சொன்ன கதை, பெரியவா நமக்கு சொன்னது. அதை அவ சொல்லிதான் நமக்கு இதெல்லாம் தெரியும், நமக்கு வேற ஒன்றும் தெரியறதுக்கு இல்லை. அப்படி இருந்த சூழ்நிலையில இன்னைக்கு ரிக்வேதத்துல ஒரு 2 சாக்கை தான் இருக்கு, யஜுர்வேதத்துல ஒரு 2 சாக்கை இருக்கு, சாமவேதத்துல ஒரு 3 சாக்கை இருக்கு, அதர்வ வேதத்துல நமக்கு ஒரே ஒரு சாக்கை இருக்கு. இன்னைக்கு நம்ம கிட்ட மிஞ்சி இருக்கிறது இவ்வளவுதான். நான் ஒரு சாக்கை 2 சாக்கை நான் முன்ன பின்ன சொல்றேன்னு வச்சுக்கோங்க, எப்படி பார்த்தாலும் ரொம்ப குறைவுதான். ஒரு 1% தான் நம்ம கிட்ட இன்னைக்கு காப்பாத்தி இன்னைக்கு வழியில இருந்துட்டு இருக்கு, வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு காலத்துல. இப்படி இந்த வேதத்தை வந்து நம்ம ரட்சணம் பண்ணக்கூடிய கடமை இந்த அந்தணர் குலத்துல இருக்கிறவாளுக்கு இருக்கு. மற்ற மதத்தை, அதாவது மற்ற இதை சேர்ந்தவர்கள் அதை வந்து போஷணம் பண்ணணும், அவர்கள்லாம் அதை வந்து கட்டி காப்பாற்றணும். அந்த காலத்து ராஜாக்கள்லாம் அதை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்குமே இந்த நாட்டுக்கூட்ட செட்டியார் இவாள்லாம் வேதத்துக்காக பல தர்மங்கள் அவாள்லாம் பண்ணியிருக்கா. பாடசாலைகள்லாம் வச்சு அந்த வேதத்தை அவர்களை படிக்கிறதுக்கு உண்டான தேவைகளை பண்ணி அவர்கள் அதை படிச்சு லோகம் முழுக்க நன்னா இருக்கணும்னு கோவில்கள்ல பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் சிவாகம படிப்பு, வேத படிப்பு இதெல்லாம் வச்சுட்டு இருந்தா திருவாய்மொழி அதை படிக்கிறது இதெல்லாம் தொன்று தொட்டு வந்துட்டு இருந்தது. இன்னைக்கும் நன்னா அபிவிருத்தி ஆயின்னு இருக்கு. இப்படி இந்த வேதங்கள் இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது வியாசர் அப்படிங்கக்கூடிய ஒரு மகான் ஆவிர்பவிக்கிறார். சாட்சாத் பரமாத்மாவான விஷ்ணுவனுடைய அவதாரமா அவர் வரார். அவர் வந்துட்டு இந்த கலியுகத்துல எல்லாராலையும் வேதத்தை படிக்க முடியாது, அந்த வேதத்தை வந்து முழுசா எல்லாரும் அதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்க முடியாதுங்கிறதுனால கலியுகத்துல வியாச பகவான் வந்து கருணையினால 4 வேதத்தை 4 மகர்ஷிட்ட வகுத்து கொடுக்கிறார். பைலர், அதாவது சுமந்துன்னு மகர்ஷி, அவர்கிட்ட அதர்வ வேதத்தை கொடுக்கிறார். ஜெய்மினின்னு ஒரு மகர்ஷி, அவர்கிட்ட சாம வேதத்தை கொடுக்கிறார். வைசம்பாயனர்னு ஒரு மகர்ஷி, அவர்கிட்ட யஜுர்வேதத்தை கொடுக்கிறார். பைல மகர்ஷி அப்படிங்கிறவர்கிட்ட ரிக்வேதத்தை கொடுக்கிறார். உங்க பரம்பரையில வரவர்கள் இந்தந்த வேதங்களை படிக்கட்டும் அப்படின்னு சொல்றார். அப்படி நமக்கு வேதத்தை வகுத்து கொடுத்தவர் வியாசாச்சாரியார். ஏன்னா வேதம் அப்படிங்கிறது யாருனாலையும் எழுதப்படாதது, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எழுதா கிழவின்னே பேரு தமிழ்ல. அந்த வேதத்தை யாரும் உருவாக்கல, அது அப்படியே இயற்கையா இருந்து சாட்சாத் பகவானே. பகவான் எப்ப அவருக்கு எவ்வளவு ஆயுசு நம்ம சொல்றோமோ அவ்வளவு ஆயுசு வேதத்துக்கும் இருக்கு. பகவான்கிறவர் நமக்கு முன்னாடி இருந்தார், இப்பயும் இருக்கார், இதுக்கப்புறமும் இருக்க போறார். அந்த மாதிரி வேதம் முன்னாடி இருந்தது, இப்பயும் இருக்கு, இதுக்கப்புறமும் இருக்க போறது. எந்த காலத்திலையும் அது மாறாது, அழியாது இல்லையா? நம்ம அழிஞ்சு போவோம், நம்ம எல்லாமே திரும்பி பிரளயம் வந்து லோகமே அழிஞ்சு திரும்பி புனகா உத்தாரணம் ஆகும். திரும்பி கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு வரப்போறது. திரும்பி இது மாதிரி வந்துட்டே இருக்க போறது. அத்தனையும் வேதம் இருந்துன்னு தான் இருக்க போறது. இந்த கலியுகத்துல நம்மளுடைய புத்தி சக்தி ரொம்ப கம்மியா இருக்கிறதுனாலையும், தேவையில்லாத லௌகிகமான சுகத்துக்காக விருப்பு வெறுப்புக்காக வாழ்க்கையை வாழறதுனாலையும் இவர்களால இவ்வளவு படிச்சு ஞாபகம் வச்சுக்க முடியாது, அனுஷ்டானங்கள் பத்தாது, புலனடக்கங்கள்லாம் பத்தாது அப்படிங்கிறதுனால வியாச பகவான் இந்தந்த அவரவர்கள் எந்தெந்த சாக்கையின் அடிப்படையில வந்திருக்காளோ அந்த வேதத்தையாவது அவ படிக்கணும்னு நமக்கு வகுத்து கொடுத்தார். அப்படிதான் இவர்கள் ரிக்வேதிகள், இவர்கள் யஜுர்வேதிகள், இவர் சாமவேதிகள், இவர்கள் அதர்வண வேதிகள்னு சொல்லிட்டு பிரிஞ்சு இன்னைக்கு எல்லாரும் அதை படிச்சுட்டு இருக்கா. காஞ்சி மகாபெரிவானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு வேதம் படிச்சு லோகம் முழுக்க இன்னைக்கு வியாபிச்சு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஜீவன்களையும் ரட்சணம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு பல க்ஷேத்திரங்கள் நமக்கு இருக்கு, பல மகான்கள் இன்னைக்கு இருக்கா, பல மடாதிபதிகள், பல சன்னியாசிகள் இன்னைக்கு இங்க நம்ம பாரத தேசத்துல அதுக்கு குறவே கிடையாது. அவர்கள் எல்லாம் இந்த வேதத்துக்காக, வேத வாய்வியலுக்காக பரிசிரமப்பட்டு இதை காப்பாத்திக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட வேதத்தினுடைய மகிமைய நம்ம தெரிஞ்சுக்கிறதே பெரிய பாக்கியம். அப்படி வேதம் படிச்சவர்களை நம்ம ரட்சணம் பண்ணணும், பசுமாடை ரட்சணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேத ரட்சணம் பண்றதுனால அபிகோதோக மாத்திரேன சர்வபாபீர் விசுத்தியதின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனானவன் ஒரு 6 நிமிஷ காலம், 6 நிமிஷம்னு எதுக்கு சொல்றோம்னா ஒரு பசுமாட்டுக்கு பால் கறக்கக்கூடிய நேரம் 6 நிமிஷம் தான். 6 நிமிஷத்துக்கு மேல அது தான் கண்ணுக்குட்டியோடது அந்த பால், அதை நம்ம எடுத்துக்க கூடாது, அது பாபம்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு அதை முழுக்க கறந்துடுறோம். அந்த கண்ணுக்குட்டி கொஞ்சம் கொடுத்துட்டு அதை, ஏன்னா அப்பதான் அந்த அம்மா விடுமா பாலை, அதனால அதை காண்பிச்சுட்டு தான் குழந்தை தான் குடிக்கிறதுன்னு நினைச்சுக்குமா அந்த தாய் பசு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாலை நம்ம கறந்துன்னு வந்துடும். அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. 6 நிமிஷம் தான் நமக்கு சொந்தம், அதுக்கு மேல அந்த கண்ணுக்குட்டிக்கு சொந்தம். அப்படி தன்னுடைய வாழ்க்கையில யார் ஒரு 6 நிமிஷம் வேதத்தை கேட்பாலோ, யார் இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட ஹோமங்கள்லாம் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு 6 நிமிஷம் இருப்பாளோ, அவர்கள்லாம் தான் வாழ்க்கையில தெரிஞ்சு தெரியாம செஞ்ச அனைத்து பாவங்கள்ல இருந்தும் விடுபடுறா அப்படின்னு சொல்லி அந்த வேத மகிமையை சொல்றது. வேதம் படிச்சவர்கள் அந்த அந்தணர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் எல்லா விருப்பு வெறுப்பையும் விட்டுட்டு அந்த குளிரிலையும் பனியிலையும் மழையிலையும் வெயில்லையும் அந்த குழந்தைகள் சௌக்கியமா இருக்கிறத விட்டுட்டு பாடசாலையில ஒரு குடுமியை வச்சுட்டு சின்ன துண்டை கட்டிண்டு அவ போடுற சாப்பாடை சாப்பிட்டுண்டு ஒரு அவ வாத்தியாருக்கு சொன்னபடி அந்த குழந்தை வாழ்க்கையை முழுக்க ஒரு 10 வருஷ காலத்தை ஒரு தவ வாழ்க்கையா அந்த குழந்தை வாழறான். அந்த குழந்தைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு நம்ம ஏதாவது முயற்சி உதவி பண்ணினோமே ஆனால் அந்த அன்னமானது, நம்ம போடக்கூடிய உணவானது வேதம் சொல்லி அந்த குழந்தைக்கு ஜீரணமாச்சுன்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய குலம் 21 தலைமுறைக்கு மோட்சம்னு சொல்லப்படும்.
குலம் தாரஜதே தேஷாம் தசபூர்வம் தசாபரம்னு 20 தலைமுறைக்கு யார் வந்து வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேதியருக்கு அன்னமிடுறார்களோ, பசின்னு வந்த அனைவருக்கும் அன்னமிடணும், அது பெரிய புண்ணியத்தை தரும். அதையும் வேதம் படிச்ச அந்தணர்களுக்கு நம்ம உணவிடுறதுனால, அந்த குழந்தைகளுக்கு உணவிடுறதுனால 20 தலைமுறைக்கு மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இந்த பிறவாமைங்கக்கூடிய அந்த மோட்சத்தையே இந்த வேதம் படிச்ச அந்தணர்களை நம்ம காப்பாத்துறதுனால கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படும். அதனால வேதத்தை எல்லாரும் காப்பாற்றணும். வேதம் சொல்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை யாரெல்லாம் வாழறாலோ அவர்களை பாதுகாக்கணும், கோவில்களை பாதுகாக்கணும், சாதுக்களை பாதுகாக்கணும். இப்படி இவர்கள்லாம் லோகக்ஷேமத்துக்காக அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்றதுனால அவர்களெல்லாம் ரட்சணம் பண்ணக்கூடிய பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில என்னென்னமோ படிக்கிறோம், எவ்வளவோ என்னென்னமோ வாழ்க்கையில வாழறோம், என்னென்னமோ வேலை செய்யறோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம். நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு சின்ன பங்கையாவது இந்த மாதிரி தர்ம காரியம் நடக்கக்கூடிய இடத்துல நம்ம கொடுக்கணும். அது சரியானபடி அவர்களுக்கு தான் போய் சேர்றதாங்கிறதையும் பார்த்து கொடுக்கணும். நம்ம ஏன்னா பணம் கொடுக்கறது விஷயம் இல்லை, அது சரியானபடி விநியோகமாகணும், நல்ல முறையில அது பிரயோஜனப்படணும். யாருக்கு தேவை இருக்கோ அவர்களுக்கு போய் சேரணும். இருக்கிற இடத்துலயே சேர்ந்துட்டு இருந்து யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால யாருக்கு தேவை இருக்கோ அவர்களுக்கு சரியானபடி சரியான விஷயத்துல சரியான விஷயத்தை நம்ம அவர்களுக்கு சரியான விதத்துல கொடுக்கணும். இப்படி அந்த வேதரட்சணத்தின் மூலியமாக உலகமே சௌக்கியமா இருக்கும், யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காம, யாரும் பசி தாகம் பட்னின்னு யாரும் கஷ்டப்படாம உலகமே நன்னா இருக்கும்னு நம்ம சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. சரியானபடி மழை பெய்யும், சரியான அளவுல வெயில் அடிக்கும், சரியான அளவுல காத்தடிக்கும், யாருக்கும் எந்த தீங்கும் வராது, உலகம் முழுக்க நன்னா இருக்கும். இவா இவான்னு நான் சொல்ல வரல, இவா இந்த ஜாதி இந்த மதம் அப்படிலாம் இல்லை, லோகம் முழுக்க அனைத்து உயிரினங்களும் சௌக்கியமா இருக்கும். அதுக்கு மூலம் வேதம் தான். அவ்வளவு வைசிஷ்யம் இந்த வேதங்கள்ல இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, முடிஞ்சா நித்தியம் கார்த்தால எழுந்துக்கிறோம், ராத்திரி படுத்துக்கிறதுக்குள்ள முடிஞ்சா அன்னைக்கு ஒரு நாள்ல நமசிவாய நாராயணான்னு சொல்லிட்டு ஒரு இலையை எடுத்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது. பரமேஸ்வரா உன் அனுகிரகம் நான் இன்னைக்கு நன்னா இருக்கேன் அப்படின்னு அந்த நன்றியோட இருக்கிறது. சாப்பிடும் பொழுது யாவர்க்குமாம் பிற உண்ணும் போது ஒரு கைப்பிடி, சாப்பிடும் பொழுது பசி தாகம்னு யாரெல்லாம் கேட்கிறாளோ அவர்களுக்கு இல்லைன்னு சொல்லாம நம்மளால முடிஞ்சதை நம்ம சாப்பிட்றத அடுத்தவர்களுக்கு கொடுக்கறது. அவ யாரு என்னென்னலாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பசிதான் ஒரு தானத்துக்கு என்ன மகிமை, அதாவது இந்த தானத்துக்கு என்னப்பா யோக்கியத்தை அப்படின்னா, அன்னதானத்துக்கு என்னப்பா அவனுக்கு யோக்கியத்தை இருக்கணும், இந்த ஜாதி இந்த மதம்னு இருக்கணுமான்னு கேட்டா பசிங்கிறது தான் அவனுக்கு யோக்கியத்தைன்னு சொல்லப்படுது. பசின்னு யார் வந்தாலும் அது சாட்சாத் பகவான்கிற எண்ணத்தோட அவர்களுக்கு கொடுக்கணும். அதே சமயம் புண்ணியம் வேணும் அப்படின்னா அந்த இந்த மாதிரி அந்த வேத முறையில வாழக்கூடியவர்களுக்கு அதே அந்த பசின்னு வந்த மொழி கொடுத்தா அதுக்கு புண்ணியமும் ஜாஸ்தி, அவ்வளவுதான். ஆனா பசிங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். யாருக்கும் மனசளவுலையும் உடல் அளவுலையும் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் விளைவிக்காம இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும். யாவருக்குமாம் பசுவிற்கோர் வாயுரை. பசுமாடெல்லாம் பார்த்ததுன்னா அவர்களுக்கு அந்த பசுமாட்டுக்காக ஒரு வைக்க புள்ளையாவது அதுக்கு போடணும். அதுக்கு ஏதாவது தீவனம் இல்லை, பசுமாடெல்லாம் அப்படி ரொம்ப க்ஷீணமான இதுல இருக்குன்னா அதை காப்பாத்துறதுக்கு நம்மளால ஆன முயற்சியை செய்யணும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கொள்ளால் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்னு வள்ளுவர் சொன்னா போல எந்த உயிரையும் யாரும் அவரவர்களுக்கு உண்டான விருப்பு வெறுப்பிற்காக ஒரு உயிரை கொல்லப்படாது. ஏன்னா எல்லா உயிரிலையும் இருக்கக்கூடியவன் பகவான் தான் இல்லையா? அவ்வவற்றுள் உயிருக்கு உயிராய் ஆங்காங்கே நின்றான்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த உயிரையும் கொல்லப்படாது. எல்லா உயிர்கிட்டையும் அன்போட இருக்கணும். பட்சபாதம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் அன்பும் அரவணைப்போட இருந்துட்டு அறவழி வாழ்க்கை தர்மமான முறையில வாழணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நமக்கு வேதம் சொல்லிக் கொடுக்குறது. இந்த தர்மங்கள்லாம் எதுவும் பண்ண முடியலன்னா யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே, நல்ல வார்த்தையாவது பேசணும், அன்போட பேசணும், கடும் சொல் சொல்லப்படாது, யாருக்கும் சாபம் விடப்படாது, யாருக்கும் தீங்கு மனசளவுல நினைக்காதது அப்படிங்கிறது ரொம்ப ஹையர் லெவல், அட்லீஸ்ட் வாக்குனாலையாவது சொல்லப்படாது. அப்படி இந்த மாதிரி தர்மங்கள் நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு எடுத்து சொல்லி நம்மளை பண்படுத்துறது இந்த வேதங்கள். வேதத்தை ஒட்டி தான் அனைத்து தர்மங்களும் நமக்கு சொல்லப்படுறது. தமிழ்ல கூட திருக்குறள் சொல்றோம். அது என்ன சொல்றான்னா, ஓதற்கு எளிதாய் உணர்தற்கு அரிதாய் வேத பொருளாய் மிக விளங்கின்னு சொல்லப்படுறது. அந்த வேதத்துல என்ன கருத்து சொல்லப்படுறதோ அதே தான் நான் தமிழ்ல சொல்றேன் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்றேன். அப்படி அந்த வேதத்துக்கு அவ்வளவு மகிமை சொல்லப்பட்டிருக்கு. அதனால எல்லாரும் அந்த வேத ரட்சணம் பண்ணணும், வேதம் படித்த அந்தணர்களை பாதுகாக்கணும், கோவில்களை பாதுகாக்கணும். யாரெல்லாம் தர்ம வழியில வாழ்கிறார்களோ, எந்த ஜாதியை சேர்ந்தவர்களா இருந்தாலும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காம யாருக்கும் கெடுதல் நினைக்காம யாரெல்லாம் சாதுக்களா வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்கு. இப்படி ஒரு வாழ்க்கைய வாழணும். இப்படி காஞ்சி மகாபெரிவா மாதிரி மகான்கள் அவதரிச்ச இந்த தமிழ்நாட்டுல நம்மெல்லாம் இருக்கோங்கிறதுக்கு பெருமைப்பட்டுக்கணும். நித்தியம் அவர்களுக்கு நன்றியோட நமஸ்காரத்தை பண்ணணும். இப்படி வாழ்க்கையை வந்து பவித்திரமான முறையில வாழணும். சிவசிவா.